வணக்கம் நண்பர்களே. நான் இந்த சேனலில் பேசுவது, முன்வைப்பது எல்லாவற்றையும் ஆன்மீகம்னு தான் சொல்லுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் ஆன்மீகம், லௌகீகம்னு எந்த பிரிவும் கிடையாது. அது மனிதர்கள் நாமளாக உருவாக்கி கொள்வது. வலது கை, இடது கை இரண்டுமே நம்ம உடலின் பகுதி தான். வலதுன்னா சுத்தமானது, நல்லதுங்கிற எண்ணம் நம்மில் பலருக்குமே இருக்குது. இடதுன்னா கெட்டது, அசுத்தமானதுங்கிற எண்ணம் பலருக்குமே இருக்குது. அதனால இப்போ தான் வலதுசாரி, இடதுசாரி இப்படின்னெல்லாம் பிரிவுகள் பல விதங்களில் இருக்குது. மனிதர்களாக நம்முடைய வாழ்க்கையை நாம் சரியாக வாழணும், புரிந்து கொள்ளணும்னா அந்த போன்ற பிரிவினைகள் தேவை. மொழி என்பதே நாம் அறிந்தது, அறியாதது இரண்டையும் பிரித்து காட்டுவது. நாம் அறிந்ததையெல்லாம் பொதுவாக நல்லதுன்னு சொல்லுவோம், அதை ஒளி பொருந்தியதுன்னு சொல்லுவோம். நமக்கு தெரியாதது, நம்மால் அறிந்து கொள்ள முடியாததெல்லாம் கெட்டது, மர்மமானது, இருள் நிறைந்தது அப்படிங்கிற மாதிரி நாம் கருதுவோம். முறையே சொன்னது போல் இந்த பிரிவு இல்லாமல் நம்மால் வாழ முடியாது. நம்ம நினச்சி பார்த்தோம்னா மிருகங்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருப்பது போல தோன்றும். அதை போல கிராமத்து மனிதர்கள், பழங்குடியினர் இவங்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பது போல தோணும். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பல சிக்கல்கள் அவங்களுக்கு கிடையாது. Credit card bill, car insurance, இது போன்ற எந்த பிரச்சனையும் அவங்களுக்கு கிடையாது. ஏன்னா அவங்க வாழ்க்கையை எளிமையாக வாழ்கிறாங்க. அதனால் நம்ம பார்க்கறதுக்கு இக்கரைக்கு அக்கறை பச்சை போல தோணுது. உண்மையில் அவங்க வாழ்க்கையும் சிக்கலானதாக இருக்கும். அவங்க வாழ்க்கை போய் பார்த்தா தான் தெரியும். அடிப்படை தேவைகள் இல்லாமல், நல்ல ஆரோக்கிய சுகாதார வசதி இல்லாமல், மருத்துவ வசதி இல்லாமல், கல்வி வசதி இல்லாமல் அவங்க சிரமப்பட்டுட்டு இருக்கக்கூடும். ஸோ நம்ம எதையும் முழுசாக பார்க்கணும். வாழ்க்கையில் சரி தவறுங்கிறது எல்லாமே தற்காலிகமானது. இன்று சரிங்கிறது நாளைக்கு தவறாக போகும். இன்றைக்கு தவறாக இருக்கிறது என்றுமே தவறாக இருக்கக்கூடும். அதை போல நேற்று தவறுன்னு கருதப்பட்டதை இன்னைக்கு யாரும் கண்டுகொள்ளக்கூட மாட்டான். உதாரணத்துக்கு நம்முடைய வாழ்க்கை முறையை எடுத்துக்கோங்க. குடி என்பது ஒரு பெரிய குற்றமாக கருதப்பட்டது ஒரு காலத்தில். இன்னைக்கு அதை யாரும் கருதுறதே கிடையாது. இப்போ கனடா போன்ற நாடுகளில் பல்வேறு உளமாற்றிகள், போதை வஸ்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா சட்டப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இங்கே மக்கள் வந்து படித்தவர்கள், அவர்களுக்கு சிந்திக்கும் திறன் இருக்குது, தங்களுடைய வாழ்க்கை வாழ்வதற்கான உரிமை அவங்களுக்கு இருக்குது, எப்படி வாழ்வதுன்னு அவங்க முடிவு செய்து கொள்ளணும்னு இங்கிருக்கும் அரசு நினைக்குது. இங்க இருக்கும் மனிதர்கள் நினைக்கிறாங்க. மாறாக இந்தியா போன்ற சமூகத்துல நம்ம அத கட்டுப்படுத்தணும். இளைஞர்களுக்கு தெரியாது. அவங்க எதையாவது தப்பும் தவறுமா செய்துவிடக்கூடும் அப்படின்னு நம்ம கட்டுப்படுத்த பார்க்குறோம். இந்தியாவில் இருப்பதை காட்டிலும் பல இஸ்லாமிய நாடுகளில் இன்னும் அந்த கட்டுப்பாடுகள் அதிகமாக இருக்கும். இப்போ கவனித்து பார்த்தோம்னா, மதம் ஒரு முக்கியமான காரணம் அதற்கு. மேலை நாடுகளில் மதத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம் தரப்படுவதில்லை. இந்தியாவில் அதற்கு முக்கியத்துவம் தரப்படுது. இஸ்லாமிய நாடுகளில் அதற்கு இன்னும் அதிக முக்கியத்துவம் தரப்படுது. இப்போது ஒரு மதம் என்பது பார்த்திங்கன்னா, நம்பிக்கையின் அடிப்படையினில், பண்பாட்டின் அடிப்படையினில், பழக்க வழக்கங்களின் அடிப்படையினால் ஆனது. ஒரு இடத்துல நாம் ஒரு நீண்ட காலமாக வாழ்ந்தோம்னா, அந்த இடத்துல இருக்கிற பண்பாடு, பழக்க வழக்கத்தை நாமும் மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். நாம் பேசுகிற மொழி, நாம் உண்ணும் உணவு, நம்முடைய நடை, உடை, பாவனைகள் எல்லாமே இந்த பண்பாட்டின் அடிப்படையில் இருக்கும். அப்போது நம்மை அறியாமல் நாம் பல விதங்களில் நம்ம கட்டுப்படுத்திக்கிட்டு தான் வாழ்வோம். ஒரு புதுவிதமான வாழ்க்கை முறையை நாம் அறிந்து கொள்ளும்போது, வாழ முயற்சிக்கும் போது தான் நம்முடைய கட்டுப்பாடுகள் என்னன்னு தெரிய வரும். நம்ம கிராமத்தில் இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. நகரத்துக்கு போகும்போது தான் அங்கே இருக்கிற சிக்கல்களை நாம் உணருவோம். ஒரு நகரத்தில் இருந்து வேறு மாநிலத்துக்கு செல்லும்போது அங்கே புதிய சிக்கல்களை உணருவோம். வெளிநாடுனா வேறு சிக்கல்களை உணருவோம். ஸோ ஒரு சூழலில் போய் வாழத் தொடங்கும் போது தான் நம்முடைய பழக்க வழக்கத்துக்கும், நம்முடைய புரிதலுக்கும், நாம் எப்படி வாழணும்னு நாம் நினைப்பதற்கும் என்னென்ன வித்தியாசம் இருக்குன்னு நம்மளுக்கு தெரிய வரும். இது எல்லாமே எனர்ஜெட்டிக்கலாக நடக்குதுன்னு நான் சொல்லுவேன். இப்போ ஒரு சைவ உணவே சாப்பிட்டுட்டு இருக்காரு அப்படின்னா, அவரை அறியாமல் அவருடைய எண்ணம், சிந்தனை, உடல் எல்லாமே பழகியிருக்கும். அவரால் ஒரு அசைவம் உணவையோ, ஒரு மாமிசத்தையோ பார்த்தாலே அவருக்கு அருவருப்பாக இருக்கும். அந்த அருவருப்புங்கிறது அவர் அறிவை கொண்டு கட்டுப்படுத்த முடியாது. இல்லை இது மாமிசம் தான் அப்படின்னுலாம் புரிய வைக்கவே முடியாது. அதுக்கு முன்னாடி உடம்பு வந்து செயல்படத் தொடங்கும். இதெல்லாம் ரொம்ப நுட்பமான விஷயங்கள். நாம் இதை எல்லாமே கவனிக்கணும் இன்று. ஏன்னா இன்றைக்கு வாழ்க்கை ரொம்ப சிக்கலாகிக்கிட்டு போயிட்டு இருக்கு. நம்மால் மரபை, மதத்தை இருப்பது போலவே கடைப்பிடிக்க முடியாது. அதே சமயம் எல்லாராலையும் நவீன வாழ்க்கை முறைக்கு சட்டுன்னு மாற முடியாது. அதற்குன்னு ஒரு காலகட்டம் வேணும். நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்குது. நாம் நவீன வாழ்க்கை முறை என்று தவிர்க்க முடியாது. அந்த இடத்துக்கு வந்துட்டோம். ஏன்னா செல்ஃபோன் சகஜமாயிருச்சு. இப்போது பேங்க்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதுக்கு தேவையான விஷயங்கள்லாம் இணையத்தில் தான் செய்ய வேண்டியதாக இருக்குது. பல்வேறு விஷயங்களும் இன்று டிஜிட்டலைஸ் பண்ணப்படுது. ஸோ நம்ம அந்த நவீன வாழ்க்கை முறையை இனிமேல் தவிர்க்கவே முடியாது. கற்றுக்கொண்டே ஆகணும். அப்போ அந்த மாற்றத்துக்கு நம்மள நாம் தயார் செய்து கொள்ளணும். அப்போ நம்மளை நாமளே நிறைய கேள்வி கேட்டுக்கொள்ளணும். நாம் எப்படி வாழ்கிறோம், நம்முடைய புரிதல்கள் என்னங்கிறத பரிசோதித்து கொள்ளணும், மாற்றி அமைத்து கொள்ளணும். இந்த மாற்றங்களை நாமாகவே உருவாக்கணும். நாமளாக சிந்தித்து மாறணும் அப்படின்னா அது எளிதாக இருக்கும். தொடக்கத்தில் சிக்கலாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம யாருமே மாற விரும்ப மாட்டோம். அதே சமயம் நாம் கட்டாயப்படுத்தி நம்மளை யாராவது மாற வச்சாங்கன்னா அது இன்னும் வழி தருவதாக இருக்கும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ இந்த காணொலியை நீங்களே உங்கள் விருப்பப்படி கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருக்கும். ஒருவர் கட்டாயப்படுத்தி இதனை கேட்டே ஆகணும், கேட்டு முடிச்சுட்டு என்ன புரிஞ்சுதுங்கிற எனக்கு விளக்கமாக சொல்லணும்னு அப்படின்னு மிரட்டுனாங்கன்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. இப்போ யாரும் யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது, கட்டாயப்படுத்தக்கூடாது. ஆனால் சமூகம் நம்மளை ஏதோ ஒரு விதத்தில் கட்டாயப்படுத்திக்கிட்டு தான் இருக்குது. இன்று தொழில்நுட்பம் எல்லா சமூகத்தையும் கழுத்தில் கத்தியை வச்சுட்டு மாறு மாறுன்னு சொல்லுது. பெரிய நிறுவனங்கள், வேர்ல்டு பேங்க் போன்ற அமைப்புகள் வந்து இன்று விவசாயிகளுக்கு வந்து உதவக்கூடாது, மானியம் தரக்கூடாது, எல்லாவற்றையும் தனியார் மயமாக்கணும் அப்படின்னெல்லாம் சொல்லப்படுது. ஸோ மறைமுகமாக இந்த அமைப்புகள் வந்து அரசாங்கங்களை கட்டுப்படுத்துகின்றன, அரசுகள் வந்து மக்களை கட்டுப்படுத்துகின்றன. இப்போ எல்லாருமே ஏதோ ஒரு விதத்தில் கட்டுப்படுத்தப்பட்ட வாழ்க்கை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இதிலெல்லாம் புரிந்து கொண்டு நாம் விடுபடுவது தான் ஞானம் அடைவது இல்லையா? எல்லா விதமான கட்டுப்பாடுகளையும் கடந்து வாழ்வது தான் ஞானம் அடைவது, முழுமையாக சுதந்திரத்தை உணர்வது. அதே சமயம் ஞானம் அடைவதுங்கிறக்காக புத்தரை போல காட்டுக்குள்ளே போய் தியானம் தவமெல்லாம் செய்வது எல்லாருக்கும் சாத்தியமும் கிடையாது. இன்று அது தேவையும் கிடையாது. நவீன வாழ்க்கை முறை பல்வேறு சிக்கல்களை கொண்டு வந்தாலும் பல புதிய வாய்ப்புகளையும் தந்திருக்கு. நரம்பியல், உளவியல் இது போன்ற அறிவியல் துறைகள், தத்துவம் போன்ற எல்லாம் இன்று பல விதங்களில் வளர்ந்திருக்கு. பல புதிய புரிதல்களை தருது. அவற்றை கொண்டு நம்முடைய மரபு, நம்முடைய மதம் சொல்லும் ஞானம் அடைதல்ங்கிறதுக்கு இணையான மனநிலையை, உணர்வு நிலையை, ஒரு புரிதலை, ஒரு தெளிவை நம்மால் எளிதில் மேற்கொள்ள முடியும். அந்த அடிப்படையில் தான் நான் விரிவாக பேசிட்டு வந்துட்டு இருக்கேன். என்னுடைய அனுபவங்களை முன் வச்சு பேசுகிறேன். நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா, நான் ஆன்மீகம்னு சொன்னாலும் எங்கேயுமே நான் கடவுளை முன்வைப்பது கிடையாது. கடவுளை பற்றி அங்கே இங்கேன்னு குறிப்புகளை கொடுத்துருக்கலாம். ஆனால் நான் கடவுளை வந்து ஒரு சிவன், விஷ்ணு என்கிற கோணத்தில் நான் எங்கேயுமே முன்வைப்பது கிடையாது. ஏன்னா கடவுள் என்பதை காட்டிலும் கடவுள் தன்மை என்பது தான் முக்கியம். அந்த கடவுள் தன்மை என்பது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புனித தன்மைன்னு சொல்லலாம். மனிதனுக்கும் மிருகத்துக்கும் இருக்கிற முக்கியமான வித்தியாசம், மனிதனால் சில இடங்களை, பொருட்களை, மனிதர்களை, நிகழ்வுகளை புனிதம் என கருத முடியும். மிருகங்களுக்கு அப்படி புனிதம்னு எதுவுமே கிடையாது.
அந்த புனிதம்ங்கிற உணர்வு எப்படி உருவாகுச்சு அப்படிங்கிறத பற்றி நாம் விரிவாக பார்க்கலாம். ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நீங்கள் எதை புனிதம்னு கருதுவீங்க? பொதுவாக நாம் பயப்படுற ஒன்றை தான் புனிதமாக கருதுவோம். ஏன்னா ஒரு பயப்படுற ஒரு விஷயத்தை, பயப்படுற ஒரு பொருளை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. அதனால தான் பயம் வருது. அப்போது அதை அணுகணும், அதை புரிந்து கொள்ளணும்னா அதற்கு நாம் மதிப்பு தரணும். அப்போ ஒரு பயம் தரும் எல்லாமே குறித்தும் நம்மளுக்கு இயல்பாகவே ஒரு மதிப்பு உருவாகும். அதன் அடிப்படையில் தான் நாம் இயற்கையை வந்து வழிபட்டு வந்தோம். ஏன்னா இடியை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது, அதை நம்மால் கட்டுப்படுத்த முடியாது. மழையை, சூரியனை, இதையெல்லாம் நம்மால் கட்டுப்படுத்த முடியாது. அப்போ என்ன பண்ணுறோன்னா அதையெல்லாம் வணங்கணும். இன்றும் வந்து பார்த்திங்கன்னா தொல்குடி மரபினர் அவர்கள் வந்து மழையை வணங்குறாங்க, மரங்களை வணங்குறாங்க, பறவைகள், விலங்குகள் எல்லாவற்றையும் வணங்குறாங்க. இது வந்து ஒரு விதமான ஆன்மீக வழிமுறை. அது என்ன சொல்லுது அப்படின்னா, எல்லா பொருட்கள், விலங்குகள் எல்லாவற்றுக்குமே உயிர் இருக்கு, எல்லாவற்றுக்குமே பிரக்ஞை இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்று வந்து பல பெரும் மதங்களும் வந்து பார்த்தீங்கன்னா தத்துவ கோணத்தில் அதை தான் சொல்லுது. இந்த பிரபஞ்சமே வந்து பிரக்ஞையால் நிறைந்தது அப்படின்லாம் சொல்லப்படுது. அதைத்தான் அத்வைதம் போன்ற மரபுகள் பிரம்மம்னு சொல்லுகின்றன. ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு புரிதலை முன்வைக்குது. ஆனால் மிகவும் அடிப்படையான ஒரு ஆச்சரியமும் பயமும் கலந்த உணர்விலிருந்து உருவாவது இது. அதை தான் புனிதம்னு சொல்கிறோம். முதல்ல பயம் உருவாகும். அப்புறம் பயப்படுவதை கொஞ்சம் உன்னிப்பாக கவனிக்க கவனிக்க நம்ம பயப்படுற அளவுக்கு அது உண்மையில் பயப்பட வைப்பது கிடையாதுங்கிற ஒரு புரிதல் வரும். அப்போ எது, ஏன் இதை பற்றி பயப்படுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆச்சரியம் வரும். இதெல்லாம் கலந்தது தான் அந்த புனிதமான உணர்வு. இது மனிதனுக்கு உண்டு. இன்ஃபேக்ட் மிருகங்களுக்கும் உண்டு. இப்போ மிருகங்களும் சில மிருகங்கள் வந்து இறப்பை உணரும். ஏன்னா இறப்பு எல்லாருக்குமே பயம் தருவது. அதனால தான் மனிதன் வந்து மதத்தை தொடங்கினதே ஒரு மூத்தோர் வழிபாட்டில் இருந்து தான். நம்ம இயற்கையை வழிபட்டு வந்ததுன்னா அது இயற்கை சார்ந்த வழிபாடு. எப்போ வந்து இயற்கையை அல்லது வந்து கடவுள் வடிவமாக உருவாக்கணும் அப்படின்னா இறப்பை பற்றின புரிதல் வந்ததுக்கு அப்புறம்தான். ஏன்னா மற்றவற்றை போல இறப்பும் நம்மளுக்கு பயமுறுத்தும். அதே சமயம் இறப்பு யாருக்கு வேணா நிகழணும்னு தெரியும் நம்மளுக்கு. ஒரு இடியோ மழையோ எல்லாருக்குமே பொதுவானது. ஆனால் இறப்பு யாரோ ஒருவரை பாதிக்கும். அது நமக்கு நெருக்கமான இருவரை பாதிக்கும்னா அது கிட்டத்தட்ட நம்முடைய இறப்பு போல தான். நம்ம கையை வெட்டி எறிவது போல தான். அவ்வளோ வலி தரும் அது. அப்போது அந்த இறப்பும் நம்மளுக்கு ஒரு பயம் தருது. அப்போ அந்த என்ன பண்ணுறோன்னா, அந்த இறப்பு நம்மளுக்கும் நிகழும் அப்படிங்கும்போது நம்ம அந்த இறப்பை மதிக்க கற்றுக்கிட்டோம் அப்படின்னா, அதற்கு போதுமான மரியாதை தந்தோம்னா, ஒருவேளை அது நம்மளை காயப்படுத்தாதோ, இறப்பு வந்து வலிமிக்கதாக இருக்காதோங்கிற நினைப்பில் நாம் இறந்தவர்களை வழிபடத் தொடங்கணும். இந்த மூத்தோர் வழிபாடு தொடங்குச்சு. ஸோ அங்கே இருந்து அதன் பிறகு இறந்தவர்கள் தான் வந்து இப்போ மழையை உருவாக்குறாங்க, இடியை உருவாக்குறாங்கங்கிற மாதிரியான எண்ணம் உருவாகுச்சு. அப்போது நேரடியாக இயற்கையை வழிபடாமல் நம்முடைய முன்னோர்களை வழிபடத் தொடங்கினோம். அவங்களுக்கு சிலைகளை வைச்சோம், கோவில்களை உருவாக்கணும், அவர்கள் இறந்த நாளை நினைவு வைத்து அன்னைக்கு எதையாவது படையல் வைப்பது, இப்படி போன்ற பழக்க வழக்கங்கள் உருவாகத் தொடங்கின. அதே சமயம் இறப்புங்கிறது இப்போவும் பார்த்தீங்க அப்படின்னா, பல வீடுகளில் இன்றும் பல விவசாயம் சார்ந்த குடும்பங்களில் பெரிய நிலம் வைத்திருக்கிறவங்க போன்றவங்க வந்து பார்த்திங்கன்னா, அவர்கள் வந்து இறந்தவர்களை, தங்களுடைய முன்னோர்களை வந்து தங்கள் நிலத்திலேயே புதைப்பது, அவருக்கு கோவில்கள் கட்டுவது, வழிபடுவது, இதெல்லாம் ரொம்ப சகஜம். ஏன்னா அதன் அடிப்படையில் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம முன்னோர்கள் நம்ம நிலத்திலேயே இருந்தாங்கன்னா நம்மளை வாழ்த்துவாங்க, நம்ம சந்ததியினர் வளமாக இருப்பாங்கங்கிற மாதிரியான எண்ணம் இருந்தது. பிற்பாடு ஒரு சமூகம் உருவாகி மக்களெல்லாம் சேர்ந்து வாழத் தொடங்கின போது இதை எல்லோராலையும் ஏற்றுக்கொள்ள முடியல. அதன் அடிப்படையில் தான் பொதுவான இடம் ஒதுக்கப்பட்டது. இறப்புங்கிறது வந்து ஒரு சமூக நிகழ்வாக கருதப்பட்டது. இப்படி பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டன. அப்புறம் முன்னோர்களை வழிபடுவதற்கு பதிலாக முன்னோர்களை ஒத்த கடவுள்களை உருவாக்கணும். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு சாமி இருப்பாங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு குலதெய்வம்ங்கிறதுக்கு பதிலாக மனிதர்கள் எல்லோருக்கும் ஒரு குறிப்பிட்ட பண்பாடு மரபை சேர்ந்தவர்கள் எல்லோரும் சில கடவுள்களை, சில உருவங்களை உருவாக்கி அவற்றை மதம் என்ற பெயரில் தொகுத்து கொண்டு, இப்போது நாம் எப்படி மதங்களை உருவாக்கி வழிபட்டு கொண்டு இருக்கிறோமோ அதன் அடிப்படையில் தான் மதங்கள் உருவாகின. ஸோ இதை கவனித்து பார்த்தீங்கன்னா எப்படி இந்த ஆன்மீகம்ங்கிறது உருவாகி வந்ததுன்னு நம்ம புரிந்து கொள்ளலாம். இப்போது இந்த புரிதல் நம்மளுக்கு மிகவும் முக்கியம். அதாவது இன்று கடவுள் நம்பிக்கை நம்மில் பலருக்கும் கிடையாது. பலரும் என்கிட்டயே கேட்டிருக்காங்க. நான் என்னுடைய துக்கத்தை பற்றி, என்னோடய ட்ராமா பற்றி எல்லாம் விரிவாக பேசியிருக்கேன். ஏன் உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்க மாட்டேங்குது, ஏன் நீங்கள் பணிவாக இருக்க மாட்டேங்கிறீங்க எல்லாம் கேட்குறாங்க. உண்மையில் நான் மிகவும் கடவுள் நம்பிக்கை கொண்டவன். சின்ன வயசுலேருந்தே பக்தியில் மிகுந்த ஆர்வம் கொண்டவன். அதே சமயம் அது மேலே ஒரு கேள்வியும் சந்தேகமும் இருந்துகிட்டே இருந்தது. ஏன்னா நம்மளுக்கே தெரியும் நம்மளுடைய பக்தி எவ்வளோ போலியானது அப்படின்னு. ஒரு எளிய கதை.
ஒரு ஊர்ல வந்து நீண்ட காலமாக மழையே வரல. என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஹோமம் வளர்த்தி எல்லாத்துக்கும் அன்னதானம் செஞ்சா மழை வரும்னு சொல்றாங்க. அதனால என்ன சொல்றாங்க, ஊர்ல இருக்கிற எல்லாத்துக்கும் ஒரு உத்தரவு போட்டுறாங்க. எல்லாருமே கண்டிப்பா அதில கலந்துக்கணும். யாராவது மிஸ் ஆனா கூட அந்த செயல் வந்து ஒழுங்கா பலன் தராது அப்படின்னு சொல்றாங்க. சின்ன குழந்தைகள்லேருந்து எல்லாருமே கலந்துக்கணும். எல்லாரும் சரியா இந்த நேரத்துக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு 4 மணி நேரம் ஆகும் மொத்தமாக எல்லாம். 1 மணி நேரம் 2 மணி நேரம் அந்த ஹோமமெல்லாம் முடிச்சுட்டு அன்னதானம் அடுத்து 2 மணி நேரம் நடக்கும் அப்படிலாம் நல்லா திட்டம் போட்டு எல்லாம் அறிவிச்சிட்றாங்க. இப்போ எல்லாரும் காலைல 8 மணிக்கு கிளம்புறாங்க. கிளம்பும்போது ஒரு வீட்டில் எல்லாரும் கிளம்புறாங்க. கிளம்பி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு சின்ன பையன் சொல்கிறான், ஐயோ அப்படின்னு சொல்கிறான். என்னடாச்சு அப்படிங்கிறான். கொடை எடுத்து வர மறந்துட்டேன். கொடையா? கொடை எதுக்குடா, மழையா பெய்யுது இப்போ அப்படிங்கிறான். இப்போ பெய்யலை, ஆனால் அந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் மழை பெய்யலாம்ல அப்படிங்கிறான். அதை யோசிச்சு பாருங்க. எல்லாருக்குமே அந்த நிகழ்ச்சி நடக்கணும், சரியாக நடக்கணுங்கிற திட்டமெல்லாம் போட தெரியுது. ஆனால் யாருக்கும் மழை வருங்கிற ஒரு நம்பிக்கை இல்லை. ஒரு குழந்தைக்கு தான் அந்த நம்பிக்கை இருக்குது. ஏன்னா குழந்தைக்கு உண்மை எது பொய் எதுங்கிற வித்தியாசம் தெரியாது. நாம் நம்புனா அது நடந்துரும்னு நினைக்கும். அது தான் முயற்சி செஞ்சோம்னா தான் எந்த அளவுக்கு நம்புகிறோமோ அந்த அளவுக்கு நல்லது நடக்கும்னு நினைக்கிறோம். நாமளும் பார்த்தீங்கன்னா அப்படிதான் ஒரு விதத்தில் பக்தியில் ஆள்றோம். யோசிச்சு பாருங்க, பக்திங்கிற பேரை நம்மளை நாமளே எவ்வளோ வருத்திக்கிறோம், எவ்வளோ சிரமப்படுறோம். என்ன நினைக்கிறோன்னா, நாம் அவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படின்னா கடவுள் அதை பார்த்துட்டு நம்ம மேலே நம்முடைய துக்கத்தை கண்டு நம்மளுடைய ஈடுபாட்டை கண்டு மகிழ்ந்து நம்மளுக்கு வேண்டியதை கொடுப்பாரு அப்படிங்கிறோம். அப்புறம் எளிய பூஜை செஞ்சு விரதம் இருந்தோம்னா அதுக்கு ஒரு பலன். கடுமையான தவம் செஞ்சு ஒற்றை காலில் நின்று கடவுளை நோக்கி தவம் செஞ்சோம்னா அதுக்கு பெரிய வரம் கிடைக்கும். இப்படியெல்லாம் நம்மளுக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கு. இதெல்லாத்தையும் நாம் நுட்பமாக கவனிக்கணும். இதில் வந்து உண்மை எவ்வளவு, பொய் எவ்வளவு யோசிக்கணும். அப்போது தவம் இருந்தால் கடவுள் எல்லாத்துக்கும் காட்சி தருவார்னா நாம் எவ்வளோ பேர் தயாராக இருக்கோம், எவ்வளோ பேர் நம்புகிறோம்? அந்த சின்ன குழந்தை அளவுக்கு நம்மளுக்கு நம்பிக்கை இருக்கா? இதை ராமகிருஷ்ண பரமஹம்சர் வாழ்க்கையிலிருந்து நாம் நிறைய புரிந்து கொள்ளலாம். நம்ம விவேகானந்தரையும் ராமகிருஷ்ண பரமஹம்சரையும் குறித்து நம்ம எல்லோருக்குமே தெரிந்திருக்கும். விவேகானந்தரை தெரிந்த அளவுக்கு பலருக்கும் ராமகிருஷ்ண பரமஹம்சரை தெரிந்திருக்காது. ஏன்னா அவர் ஒரு எளிய மனிதர், கிராமத்து மனிதர். விவேகானந்தர் வந்து இளைஞர், படித்தவர், பண்பானவர். அவர் ஒரு தன்னம்பிக்கையின் குறியீடு. ஆனால் விவேகானந்தர் வந்து ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொண்டு அலைந்து திரிந்து கொண்டிருந்த போது ராமகிருஷ்ண பரமஹம்சரை சந்திக்கிறாரு.
கடவுளை பார்க்க முடியுமான்னு கேட்கும்போது ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்கிறாரு, நான் காட்ட தயார், நீ சந்திக்க தயாரான்னு கேட்பாரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்படி உறுதியாக யாரால சொல்ல முடியுமா, நான் கடவுளை காட்ட தயார், நீ சந்திக்க தயார்னு? அப்படி ஒருத்தர் கேட்டார்னா நாம் அவரை போய் சந்திப்போமா? அந்த அளவு கடவுள் நமக்கு முக்கியமானவர் நாம் நினைக்கிறோமா? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அப்போ இதெல்லாம் நாம் சரியாக புரிந்து கொள்ளணும். நம்ம நம்புகிறோங்கிறதுனால ஒன்று உண்மை ஆயிடாது, நாம் நம்பாததுனால ஒன்று பொய் ஆயிடாது. நம்ம காலம் காலமாக இந்தியா ஒரு ஆன்மீக பூமி, நாம் எல்லாருமே புண்ணிய ஆத்மாக்கள்னு சொல்லி வளர்க்கப்பட்டிருக்கோம். அதில் உண்மை இல்லாமல் கிடையாது. அதே சமயம் ஆன்மீகம்ங்கிறது இந்தியாவுக்கு மட்டும் சொந்தம் கிடையாது. உலகத்தில் இருக்கிற எல்லா மரபும் எல்லா மனிதர்களும் அவங்களுடைய அறிவு, அனுபவம், புரிதல் போன்றவற்றுக்கு ஏற்ப தான் யார், இந்த பிரபஞ்சம் எப்படி தோன்றியது, இந்த வாழ்க்கையின் பொருள் என்ன, வாழ்க்கையை எப்படி வாழ்வது, இந்த வாழ்க்கையில் நாம் செய்ய வேண்டியது என்ன, இப்படியெல்லாம் கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஒப்பு நோக்க இந்திய மரபுங்கிறது பல விதங்களில் வளர்ச்சி பெற்றது, மேம்பட்டது. ஏன்னா தமிழ் மொழியை எடுத்துக்கிட்டோம்னா 2000 3000 வருடங்கள் பழையது. அதை போலவே தான் வடமொழியும். இந்திய மரபுக்கும் தமிழ் மரபுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இந்திய மரபுங்கிறது ஒரு இந்து மதத்தை மையமாக வைத்தது, சனாதன தர்மத்தை அடிப்படையாக கொண்டதுன்னா, தமிழ் மரபுங்கிறது இயற்கையை மையமாக கொண்டதுன்னு நான் சொல்லுவேன். நம்ம மரபில் இருக்கிற திருமந்திரம் போன்ற நூல்களை வாசித்தா போதும், அதெல்லாம் சிவன்னு குறிப்பிடுவது ஜீவனை தான் குறிப்பிடுதுங்கிறது என்னுடைய புரிதல். நான் திருமந்திரத்தை நான் ஷாமனிசத்தோட ஒப்பிட்டு அதனுடைய புரிதல்களை எல்லாம் விரிவாக எழுதியிருக்கேன். அந்த அடிப்படையில் பார்த்தோம்னா இந்திய மரபுக்கும் தமிழ் மரபுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அப்போ நாம் கும்பிடும் கடவுளுங்கிறது தமிழ் மரபை சேர்ந்தவரா, இந்திய மரபை சேர்ந்தவரா? இப்போ முருகர்னா தமிழ் கடவுள் நினைக்கிறோம். ஆனால் அவருடைய கோவில்கள் அமைக்கப்பட்டு இருக்கும் விதம் இதெல்லாம் இந்து ஆகம விதிகள் படி அமைந்தது. இப்போ இது எந்த இங்கே இந்த உரசல் வருது, எங்கே முரண்படுது, எங்கே ஒத்து போகுது? இப்போ ஒரு கடவுள் தமிழ் கடவுளாக இருந்தார்னா நம்மளுக்கு அதிக பலன் தருவாரா? தமிழில் மந்திரம் சொன்னோன்னா அவருக்கு புரியாதா? யோசிக்கணும். நம்முடைய புரிதல்களை தான் நாம் கடவுள் மேலே போடுறோம். கடவுளுங்கிறதே நம்மோட பிரதிபலிப்பு தான், நம்முடைய நிறைவேறாத ஆசைகளின் ஒரு வடிவம் தான் கடவுள். யோசிச்சு பாருங்க, கடவுள் ஏன் ஒரு அரசரை போல இருக்கார்? அவருக்கு தங்கத்தை எல்லாம் சிம்மாசனம் கட்டி அலங்காரம் கட்டி ரசிக்கிறோம். ஏன்னா நம்மளுக்கு அதை செய்யணும்னு ஆசை, நம்மளுக்கு அந்த தகுதி இல்லை. ஒரு அரசனை எப்படி நாம் காலை விழுந்து வணங்கினோன்னா அவன் மகிழ்வாக இருப்பானோ, அதே போல் நம்ம கடவுளை நினச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ கடவுள் யார்? தாயா, தந்தையா, அரசனா, அறிவு ஜீவியா?
அவர் என்ன செய்வார்? அவருக்கு அன்பு இருக்கு அப்படின்னா, நாம அவரோட குழந்தைகள்னா ஏன் வாழ்க்கையில இவ்வளவு துக்கம், இவ்வளவு வலி, ஏன் நம்மளை இவ்வளவு சிரமப்படுத்துறாரு? அவருக்கு அறிவு கிடையாதா? திருப்பி கேட்க முடியாதா கடவுளை? இப்போ நாம தான் இதெல்லாம் கேட்டுக்கணும். இன்றைக்கு வந்து இது எல்லாம் நம்ம கேட்பதற்கான வழிமுறைகள் இருக்கு. ஏன்னா இது ரொம்ப நுட்பமான விஷயம். ஏன்னா இந்த மாதிரி கேள்விகள் கேட்டால் சிலர் காயப்படுவார்கள், சிலருக்கு வந்து அது உதவியாக இருக்கும். இப்போ யாரையும் யாரும் காயப்படுத்த முடியாதுனாலும் நம்ம எல்லோருமே ரொம்ப நொய்மையானவர்கள் உள்ளுக்குள்ள. அப்போ காயப்படுத்தாமல் கேள்வி கேட்கணும். இன்றைக்கு நமக்கு அதுக்கான பக்குவத்தை நாம் வளர்த்துக்கணும். அதை நாமளே தான் செஞ்சுக்கிறது நல்லது. ஏன்னா இன்னொருவர் நம்முடைய கடவுளை குறித்து கேட்டோம்னா அது நம்மளுக்கு வழி தரும். அதனால தான் ஒவ்வொரு மதமும் இன்னொரு மதத்தை அடிச்சுக்கிட்டு கிடக்குறாங்க. யோசிச்சு பாருங்க, கடவுள் எப்படி ஒரு மதத்துக்கு சொந்தமாக இருப்பார்? இதெல்லாம் நாம தான் சிந்திக்கணும். இப்போ மேலை நாட்டு மதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடவுளை தந்தைங்குது, கீழே மதங்கள் கடவுளை தாய்ன்னு சொல்லுது, பௌத்தம் கடவுளே இல்லைன்னு சொல்லுது, தாவோயிசம் கடவுளை பற்றி பேசுறதே கிடையாது, ஷாமனிசத்தில் கடவுளுங்கிற கருதுகோளே கிடையாது. அப்போது இதெல்லாம் வெவ்வேறு விதமான மதங்கள். உண்மையில் மதங்கள் என்பவை வாழ்க்கை எப்படி வாழணும்னு சொல்லி கொடுப்பதற்காக தான் உருவானவை. அப்போ நம்முடைய கடவுள் நம்பிக்கை, கடவுளை பற்றின புரிதல் என்பது வந்து நம்மளுக்கு உதவியாக இருக்கா, உபத்திரமாக இருக்கா? இன்றைய வாழ்க்கை முறைக்கு அது எந்த அளவில் பயனுள்ளதாக இருக்கு? இதை நாம் கேள்வி கேட்டுக்கணும். அதே சமயத்தில் கடவுள் நம்பிக்கையை முழுவதாக துறக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. இப்போ இந்த கோணத்தில் நம்முடைய இந்து மரபை பற்றி, நம்முடைய கடவுள்களை பற்றி அதை எப்படி நாம் அணுகலாம், எப்படி நாம் புரிந்து கொள்ளலாம் அப்படின்னு பார்க்கணும். நான் பொதுவாக இந்து, அதாவது இந்திய மரபில் சேர்ந்த புராணங்களான ராமாயணம், மகாபாரதம் போன்றவற்றெல்லாம் ஏற்றுக்கொள்வது கிடையாது. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தொன்மம் என்பது உளவியல் ரீதியால் முக்கியமானது. கிரேக்க தொன்மங்கள் அந்த வகையில் ரொம்பவும் விரிவாக இன்றைக்கு அலசப்பட்டு விவாதிக்கப்பட்டு உளவியல் கோணத்தில் விளக்கப்பட்டிருக்கு. இப்போது அதில் வந்து கடவுள் என்பது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தன்மை தான். நாம் எல்லோருமே கடவுள், நாம் எல்லோருமே மிருகம். மனிதன் என்பவன் கடவுள் மிருகம் இரண்டும் கலந்த கலவை. நாம் கோபம் கொள்ளும்போது மிருகம், காமம் கொள்ளும்போது மிருகம், அன்புடன் இருக்கும்போது கடவுள், பணிவுடன் இருக்கும்போது கடவுள். இப்போ மனிதன் என்பவன் கடவுளாகவும் இருக்க முடியும், மிருகமாகவும் இருக்க முடியும். அதை நம்மால் தேர்ந்தெடுக்க முடியும். நம்ம அதை தேர்ந்தெடுப்பது தான் சரியாக வாழ்க்கை வாழும் விதம்னு சொல்லலாம்.
அப்போ ஒரு கடவுள் நம்பிக்கை மட்டும் இருந்துட்டு காட்டா மாதிரி முட்டாள் மாதிரி இருந்தால் அதனால் எந்த பயனும் கிடையாது. அதே சமயம் அறிவை மட்டும் வச்சுக்கிட்டு அறிவு ஜீவித்தனமாக எல்லாற்றையும் பேசிக்கிட்டு காயப்படுத்திக்கிட்டு அன்பில்லாமல் இருந்தாலும் எந்த பயனும் கிடையாது. இப்போ இதையெல்லாம் கலந்து நாம தான் நம்முடைய வாழ்க்கையை உருவாக்கி கொள்ளணும், நம்முடைய ஆளுமையை கட்டமைத்து கொள்ளணும். இப்போ இதெல்லாம் எப்படின்னு நம்மளே பார்க்கணும் நுட்பமாக. இப்போ அந்த கோணத்தில் இது நம்முடைய மரபில் நாம் கடவுள்களை எந்த கோணத்தில் பார்க்கிறோம், அதில் என்னென்ன குறியீடுகள் இருக்குது, அதை எப்படி நம்ம உளவியல் கோணத்தில் புரிஞ்சுக்கலாம், இப்படியெல்லாம் பார்க்கலாம். இது ஒரு சுவாரஸ்யமான தொடராக இருக்கும்னு நினைக்கிறேன். முன்னாடியே சொல்ல போனால் இது யாரையும் காயப்படுத்துவதற்கோ அறிவுறுத்துவதற்கோ பார் எனக்கு என்னவோ தெரியுது பாருன்னு சொல்வதற்காகவோ கிடையாது. இதெல்லாம் புதிய பார்வைகளை தருவதற்காக, கோணங்களை தருவதற்காக. இது உங்களுக்கு பிடிக்கலாம், பிடிக்காம போகலாம். ஏன், எதற்காக, எப்படின்னு நீங்கள் தான் கவனிக்கணும், நீங்கள் தான் புரிந்து கொள்ளணும். ஏன்னா நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.